வில் புலி கயல் பொறித்த நாள் எல்லாரும் மூவேந்தர்களையும் சொல்றாங்க. எம்போலும் முடிமன்னர் ஈங்கு இல்லை போலும். அதாவது இந்த 3 பேர் வந்து வில் புலி கயல்னு மாறி மாறி வந்து பொறிச்சிட்டு போயிட்டாங்க. அப்படி பொறிக்கும் போது எங்களை மாதிரியான முடிமன்னர் இல்லை போல அப்படின்னு அந்த ஆரிய மன்னர்கள் சொல்ல, அந்த தகவல் இங்கே வர்ற அவ்வளோதான், சேரன் செங்குட்டுவனுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. உடனடியாக வாளில் வஞ்சியை சூட்டுங்கள், போர்க்களத்திற்கு செல்வோம்னு சொல்லிட்டு இமயத்துக்கு கிளம்பிட்டார். இரண்டாவது முறையாக இமயத்திற்கு சென்று அங்கு படையெடுப்பை நிகழ்த்துகிறார். அவர் சென்ற வழியில் ஏராளமான மன்னர்கள் அவருக்கு உதவி புரிந்தனர். இந்த இரண்டாவது படையெடுப்பிற்கு சிறிது காலத்திற்கு முன்புதான் அந்த சிலப்பதிகாரத்தில் நமக்கு ஏற்கனவே தெரிந்த விடயம், அதாவது குறவர்கள் செங்குட்டுவனிடம் கண்ணகியை பற்றி சொன்னதும் கண்ணகி எப்படிப்பட்ட தெய்வம் என்றவாறும் தகவல்கள் வருகிறது. எனவே செங்குட்டுவன் இந்த பயணத்தை, இந்த இரண்டாவது வடநாட்டு படையெடுப்பை இந்த கண்ணகி